வாழ்வென்பது உயிர் உள்ளவரை மட்டுமே. தேவைக்கு செலவிட வேண்டும். அனுபவிக்க தகுந்தன அனுபவிக்க வேண்டும். இயன்றவரை பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். உயிர் போகும் போது எதுவும் கொண்டு செல்லப் போவதில்லை. ஆகவே சிக்கனமான அதிகமான சிக்கனம் அவசியமில்லாத ஒன்று. மடிந்த பின் என்ன நடக்குமென்று குழம்பாதே. உயிர் பிரியதான் வாழ்வு. ஒரு நாள் பிரியும். சுற்றம், நட்பு, செல்வம் எல்லாமே பிரிந்துவிடும். உயிர் உள்ளவரை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உடல் நலம் இழந்து பணம் சேர்க்க வேண்டாம். உன் குழந்தைகளை பேணு. அவர்களிடம் அன்பாய் அன்பாய் இருக்க வேண்டும். அவ்வப்போது அவர்களுக்கு பரிசுகளையும் நாம் அளிக்க வேண்டும். பெற்றோர்களை மதிக்கும் குழந்தைகள் கூட பாசமா இருந்தாலும் பணி காரணமாகவோ சூழ்நிலை கட்டாயத்திலோ உன்னை கவனிக்க இயலாமல் தவிக்கலாம். புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் பெற்றோரை மதிக்காத குழந்தைகள் உன் சொத்து பங்கீட்டுக்கு சண்டை போடலாம். அவர்கள் உரிமையை மட்டும் அறிவர். கடமை மற்றும் அன்பை அறியார். மற்ற குடும்பத்தை நிலை கண்டு பொறாமையால் வதங்கிவிட வேண்டாம். அமைதியாகவும் மகிழ்ச்சியோடும் இருக்க வேண்டும். பிறரிடம் உள்ள நற்குணங்களைக் கண்டு நாமல் பாராட்ட வேண்டும். நண்பர்களிடம் அளவளவு நன்றாக இருக்க வேண்டும். நல்ல உணவு உண்டு நடைப்பயிற்சி செய்து உடல் நலம் பேணி இறை பக்தி கொண்டு குடும்பத்தினர், நண்பர்களோடு கலந்து உறவாடி மன நிறைவோடு வாழ வேண்டும். இன்னும் இருபது, முப்பது, நாற்பது ஆண்டுகள் சுலபமாக ஓடிவிடும். வாழ்வை கண்டு களிக்க வேண்டும். ரசனையோடு வாழ வேண்டும். வாழ்க்கை வாழ்வதற்கே நான்கு நண்பர்களை நாமல் புறக்கணிக்க வேண்டும். மடையன், சுயநலக்காரன், முட்டாள், ஓய்வாக இருப்பவன். நான்கு நண்பர்களுடன் தோழமை கொள்ள வேண்டும் தோழமை கொள்ளாதே. நான்கு நண் நான்கு நண்பர்கள் நண்பர்களுடன் தோழமை கொள்ளாதே. ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம். பொய்யன், துரோகி, பொறாமைக்காரன், மதமை பிடித்தவன். இந்த நான்கு நண்பர்களுடன் கடினமாக நடக்காதே. அனாதை, ஏழை, முதியவர், நோயாளி. நான்கு நண்பர்களுக்கு உனது கொடையை தடுக்காதே. மனைவி, பிள்ளைகள், குடும்பம், சேவகன். நான்கு விஷயங்களை ஆபரணமாக அணி. பொறுமை, சாந்தகுணம், அறிவு, அன்பு. நான்கு நண்பர்களை வெறுக்காதே. தாய், தந்தை, சகோதரன், சகோதரி. நான்கு விஷயங்களை குறைக்க வேண்டும். உணவு, தூக்கம், சோம்பல், பேச்சு. நான்கு விஷயங்களை தூக்கி போட வேண்டும். துக்கம், கவலை, இல்லாமை, கஞ்சத்தனம். நான்கு நண்பர்களுடன் சேர்ந்து இருக்க வேண்டும். மன தூய்மை உள்ளவன், வாக்கை நிறைவேற்றுபவன், கண்ணியமானவன், உண்மையானவன். இதுபோல் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ செய்யவும், சப்ஸ்கிரைபர் செய்யவும்.